வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு பழமொழி கதை கேட்ட நாயை செருப்பாலடி என்ற ஒரு பழமொழி. இந்த பழமொழிக்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை என்ன என்பதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு அம்மையார் தனிமையில் வாழ்ந்தார். கணவரும் இல்லை, குழந்தைகளும் கிடையாது. ஆனால் அன்பாக ஒரு நாயை வளர்த்து வந்தார். பல வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுப்பார். முதலில் நாய்க்கு உணவு படைத்துவிட்டு தானும் சாப்பிடுவார். ஒரு நாள் அந்த நாய் மிகவும் அதிகாலையில் எழுந்து, பசிக்கிறதம்மா, சோறு போடுங்கள் என்றது. அவள் வீட்டிலோ அரிசியோ தானியமோ இல்லை. நாய் சொன்னது, அம்மா, அடுத்த வீட்டு அம்மணியிடம் அரிசி கடன் வாங்குங்கள். நான் சாப்பிட்ட உடனே போய் பிச்சை வாங்கி வருகிறேன். அந்த அரிசியை அவரிடம் இன்றே கொடுத்து விடலாம் என்றது. அவளும் அப்படியே செய்தாள். நாயும் சொன்னபடியே சாப்பிட்டுவிட்டு வாயில் பிச்சை பாத்திரத்தை கவ்விக்கொண்டு வீடு வீடாக சென்றது. எல்லோருக்கும் ஒரே அதிசயம். வழக்கமாக போடும் பிச்சையை விட 2-3 மடங்கு கூடுதலாக பிச்சையிட்டனர். அது எடை தாங்காமல் பக்கத்தில் உள்ள செட்டியார் கடையில் கொடுத்தவுடன் அவர் அதற்கான பணம் கொடுத்தார். நாய் மீண்டும் ஒரு ரவுண்டு போனது. பக்கத்தில் வார சந்தை கூடியிருந்தது. ஒரே கூட்டம். நாயும் பிச்சை பாத்திரத்துடன் சென்றவுடன் மக்கள் எல்லோரும் அதிசயமாக அதை பார்த்துவிட்டு காசை அள்ளி வீசினார்கள். நாய் அதை தூக்க முடியாமல் சுமந்து சென்றது. சந்தையில் ஒரு ஓரத்தில் மக்கள் கூட்டமாக நின்று இராமாயண கதை ஒன்றை ரசித்து கொண்டிருந்தனர். அன்று அவர் சொன்ன கதை சீதா பிராட்டியிடம் அனுமன் மோதிரம் கொடுத்துவிட்டு அவள் கொடுத்த சூளாமணியை வாங்கிச் செல்லும் கட்டம். இதுபோன்ற தருணத்தில் எல்லோரும் பாகவதருக்கு மோதிரம் மற்றும் தங்க நகைகளை வாங்கி தருவர். அது முடியாதவர் அவர் தட்டில் காசுகளை போடுவர். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த நாய் கதை கேட்ட உற்சாகத்தில் தனது பிச்சை பாத்திரத்தில் இருந்த பணம், தானியம் எல்லாவற்றையும் இராமாயண பாகவதர் தட்டில் கொட்டியது. எல்லோரும் கைத்தட்டி ஆரவாரித்து நாயின் பக்தியை பாராட்டினர். இதற்குள் எஜமானி அம்மா வீட்டில் பலரும் நாயின் புகழை பாடிக்கொண்டிருந்தனர். அடியே, இனிமேல் உனக்கு ஒரு குறையும் இராது. உனது நாய் ஒரு வருஷத்திற்கு தேவையான பணத்தை பெற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அடியே, இனிமேல் உன் நாயை பிச்சைக்கு அனுப்பு, நீ பணக்காரி ஆகிவிடுவாய் என்றார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது நாய் வாலை குழைத்து கொண்டு ஆவலுடன் வந்தது. அவளும் மிக ஆசையோடு நாயை வரவேற்று உபசரித்து உபசார மொழிகள் கூறினார். இது என்ன, பிச்சை பாத்திரம் காலியாக இருக்கிறது என்று கோபத்தோடு கேட்டாள். நாய், தான் கதை கேட்ட விஷயத்தையும் எல்லோரையும் போல தானும் பாகவதருக்கு எல்லாவற்றையும் தானம் கொடுத்ததாகவும் பெருமையாக சொன்னது. அவளுக்கிருந்த கோபம் பெரிதாக வெடித்தது. நாயை கண்டபடி திட்டி, கதை கேட்ட நாயை செருப்பால் அடி என்று சொல்லி 4 அடி போட்டாள். நாய் வெளியே ஓடிவிட்டது. இதுதான் தமிழில் கதை கேட்ட நாயை செருப்பால் அடி என்ற பழமொழி உருவாகுவதற்கு காரணமாகவும் அமைந்தது. நன்றி நண்பர்களே.